ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilan சுற்றுலாவுக்காக நான் சரவணன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறது ஒரு சூப்பரான ஃபால்ஸ் பத்தி தாங்க. வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஃபால்ஸ் தான் போயிட்டு இருக்கோம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திட்டு அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் அழுத்திங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இந்த ரோடு பார்க்கும்போது நம்ம ஏதோ நார்த் இந்தியாவுக்கு போறோம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நாம இப்ப ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் புத்தூருக்கு பக்கத்துல இருக்கிற சிங்கிரிகோனான்ற அழகான ஃபால்ஸை நோக்கி தாங்க போயிட்டு இருக்கோம். போற வழியெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஊத்துக்கோட்டையில இருந்து puthur போற வழியில narayanavanamன்ற அழகான ஊர் வருங்க. அது உள்ள இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் நம்ம டிராவல் பண்ணி போனோம்னா இந்த சிங்கிரிகோனாக்கு போய் சேர்ந்துடலாம். ரொம்பவுமே அமைதியான மற்றும் இயற்கை சூழ்ந்த அழகான இடங்க. நான் இந்த சாலையில போகும்போது பாத்தீங்கன்னா யாருமே வரல, நான் மட்டும்தான் தனியா வண்டி ஓட்டிட்டு போகிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் பயமா தாங்க இருந்தது. ஏன்னா யாருமே இல்லாத சாலையில நம்ம மட்டும் போகும்போது எப்படி இருக்கும். கோயிலுக்கிட்ட போனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அப்பதான் மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சுங்க. இப்ப நாம கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோங்க. அதனுடைய மலை அடிவாரத்துல தான் இருக்கும். இங்க மிகப்பெரிய மாமரம் ஒண்ணு இருக்கு. அது கீழே தான் நம்ம வண்டியெல்லாம் வந்து பார்க் பண்ணிக்கிறோங்க. இது கீழே பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஃபால்ஸ் ஒண்ணு இருக்கு. வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இந்த ஃபால்ஸ்ல தண்ணி வரும்னு சொல்றாங்க. இந்த நீர் வந்து மனநோயை குணப்படுத்தவும் அது மட்டும் இல்லாம தீராத நோய்களை தீர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த பக்தர்கள் தான் நிறைய பேர் வராங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கொஞ்சம் கம்மியா தான் இருக்காங்க. ஏன்னா இந்த singirikona ஃபால்ஸ்ன்றது நிறைய பேருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம narayanavanamத்துல இருந்து நாம நம்மளோட சொந்த வாகனத்துல தான் வர மாதிரி இருக்கும். பஸ் வசதி எதுவும் இல்லைங்க. அடர்ந்த காட்டு பகுதியில கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் டிராவல் பண்ணி வர மாதிரி இருக்கும். அதனாலதான் இங்க நிறைய பேர் வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டும் என்னுடைய இந்த கருத்தா இருக்கு. இந்த ஃபால்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் குளிச்சிட்டு இருக்காங்க. தண்ணி மீடியமா தாங்க இப்போதைக்கு வந்துட்டு இருக்கு. சீசன் டைம்ல தண்ணி முழுமையா வரும். அப்போ இந்த குளத்தை வந்து கேட் வந்து லாக் பண்ணிடுவாங்க. ரொம்பவுமே சூப்பரா இருக்குங்க. ஒரு ஆள் மட்டுமே நின்று குளிக்கிற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம பொறுமையா நின்று குளிச்சுட்டு அந்த தண்ணியவே நம்ம புடிச்சு குடிச்சோம்னா அவ்வளோ அருமையா இருக்கு. குளத்தோட நடுவுல பாத்தீங்கன்னா அழகா ஒரு சின்ன ஒரு பீடம் ஒண்ணு அமைச்சு அதுக்கு மேல ஒரு சாமி சிலையும் வச்சிருக்காங்க. அது என்ன சாமின்றது எனக்கு சரியா தெரியல உண்மையிலே. மற்றபடி ஃபால்ஸ்ல தண்ணி சூப்பரா வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து குளிச்சுட்டு இப்ப கோயிலுக்கு மலையேற ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாரும் போனதுக்கு அப்புறமா தான் நான் ஃபால்ஸ்ல போயிட்டு முகம்லாம் கழுவிக்கிட்டு கொஞ்சம் தண்ணியும் குடிச்சிட்டு மலையேற ஆரம்பிச்சேன். ஃபால்ஸ்ல பாருங்க, தண்ணி எவ்வளவு வேகமா வந்துட்டு இருக்கு. கொஞ்சமா வந்தாலும் தண்ணி வந்து நிறையவே வருதுங்க. அழகா நின்று குளிக்கிறதுக்கும் நம்ம ஃபேமிலியோட வந்தா ஜாலியா என்ஜாய் பண்றதுக்கு, குழந்தைங்களாம் வந்தாங்கன்னா ரொம்பவுமே ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க. அதோட நீங்க ஃப்ரெண்ட்ஸா வந்தீங்கனாலும் ஜாலியா என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு சூப்பரான ஃபால்ஸ் தான்.
இந்த ஃபால்ஸ் பக்கத்திலே பாத்தீங்கன்னா ஒரு அழகான சிவன் கோயில் இருக்கு. விநாயகர், சிவபெருமான் மற்றும் முருகரை வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்கங்க. அப்படியே நம்ம மலைக்கு மேல ஏற ஆரம்பிக்கலாம். மலைக்கு மேல ஏறும்போதே பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இந்த மலைகளை பாருங்க, எவ்வளவு ஒரு அழகா இருக்கு. சுத்தியும் மலை, அதுக்கு நடுவுல தான் இந்த ஃபால்ஸே இருக்கு. அதனால இந்த தண்ணி வந்து எங்க இருந்து வருதுன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியலங்க. ஏன்னா தண்ணி வர மலை வந்து சின்ன பாறை மாதிரி தான் இருக்கு. ஆனா வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இங்க நீர் வந்துகிட்டே இருக்கு. மலைக்கு மேல போறதுக்கு கோயிலுக்கு பக்கத்திலேயே அழகான ஒரு பாதை ஒண்ணு உருவாக்கி இருக்காங்க. வயசானவங்க, நடக்க முடியாதவங்க எல்லாம் வந்தாங்கன்னா அது மூலமாவே வண்டியில மலை மேல வரைக்கும் ஏறதுக்கான சூப்பரான வழியும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்கு வரும்போது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்தது. அது என்னன்றதை நான் வீடியோட கடைசியில சொல்றேன். மலையடி வாரத்துல அழகான ஆஞ்சநேயருங்க. கிட்டத்தட்ட ஒரு அடி உயரம் தான் இருப்பாரு. சூப்பரா இருக்காரு ஆஞ்சநேயர். அவரையும் வழிபட்டுட்டு அவர் எதிர்க்கே பாத்தீங்கன்னா சுயம்புவா உருவான இந்த புத்து கோயிலுங்க. இங்க நிறைய பெண்கள் அவங்க மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபடுறாங்க. இங்க பாருங்க, மாடு கூட அந்த கடவுளை வழிபடுற மாதிரியான ஒரு காட்சி எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஆஞ்சநேயரையும் புத்தையும் வழிபட்டுட்டு நாம மலைக்கு மேல ஏற ஆரம்பிச்சிட்டோம். இந்த மலையில பாத்தீங்கன்னா அதிகபட்சமாவே ஒரு ஐம்பது படி வரைக்கும் தாங்க இருக்கும். அதனால ரொம்பவுமே ஈஸியா ஏறிடலாம். சின்ன குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் ரொம்பவுமே சுலபமா ஏற மாதிரியான இங்க படிகள் தான் அமைக்கப்பட்டிருக்கு. படி மேல நம்ம ஏறி போகும்போதே பாத்தீங்கன்னா இரண்டு பக்கமும் சங்கு சக்கரம் நாமம் பொறித்த உருவங்கள் வச்சிருக்காங்க. அழகா வர்ணங்கள்லாம் தீட்டி பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே நம்ம மலைக்கு உச்சியில போய் சேர்ந்த உடனே பாத்தீங்கன்னா பெருமாள் பாதம் நம்மள அங்க வரவேற்குதுங்க. அந்த பெருமாள் பாதத்தை நம்ம வணங்கிட்டு அது பக்கத்திலே பெரிய ஒரு தூபமும் இருக்கு. அதையும் நம்ம வணங்கிட்டு கோயிலுக்குள்ள போக ஆரம்பிக்கலாம். இந்த கோயிலுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா மதியானம் எப்படி பார்த்தாலும் ஒரு பன்னெண்டு மணி இருக்குங்க. ரொம்பவுமே வெயில், காலை கீழே வைக்க முடியல, நெருப்பு மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால என்னால நின்று வீடியோ கூட எடுக்க முடியல. ஏன்னா அவ்வளோ ஒரு வெயில். நீங்க இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா ஒண்ணு காலை நேரத்துல வாங்க, இல்ல மாலை நேரத்துல வாங்க. ஏன்னா இங்க இரவு தங்குறதுக்கும் வசதி இருக்கு. உள்ளேயே நமக்கு பாய் பெட்ஷீட் எல்லாம் கொடுக்குறாங்க. நாம நைட்டு ஸ்டே பண்ணிட்டு காலையில ஃபால்ஸ்ல குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சுயம்புவா தோண்டி இருக்கிற இந்த நரசிம்மமூர்த்தியையும் வணங்கிட்டு வீட்டுக்கு போகலாங்க. ரொம்பவுமே ஒரு அழகான இடம், பாதுகாப்பான இடமும் கூடங்க. இங்க நிறைய ஃபேமிலியோட தான் நிறைய பேர் வராங்க. கோயிலுக்குள்ள போனோடனே பாத்தீங்கன்னா சுயம்புவா லட்சுமி நரசிம்மமூர்த்தி நமக்கு காட்சி கொடுக்குறாரு. ரொம்பவுமே அழகான மற்றும் அற்புதமான காட்சிங்க. இதை பாக்குறதுக்காகவே நம்ம இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்தோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. அந்த களைப்பு கூட எனக்கு தெரியலங்க. இப்ப கோயிலோட உள்பிரகாரம் தான் நாம சுத்தி வந்துட்டு இருக்கோம். உள்பிரகாரமே பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பா அமைக்கப்பட்டிருக்குன்னு. மேல ஷெட் எல்லாம் போட்டு வெயில் தெரியாத அளவுக்கு ரொம்பவுமே அழகா வச்சிருக்காங்க. அதனாலயே இங்க வரவங்க பெரும்பாலும் இரவு தங்கி காலையில சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போறாங்க.
கோயிலோட உட்பிரகாரம் சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா இங்க லட்சுமி தேவிக்குன்னு தனி சன்னதியை வச்சிருக்காங்க. அவங்களையும் நம்ம வழிபட்டுட்டு உட்பிரகாரம் சுத்த ஆரம்பிக்கலாங்க. இந்த உட்பிரகாரத்துல பாத்தீங்கன்னா பெருமாளோட பத்து அவதாரங்களும் சிலைகளா வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்க. நீங்க ஆன்மீகவாதியா இருக்கலாம், இல்லது இயற்கையை ரசிக்கிறவங்களாவும் இருக்கலாங்க. இந்த ரெண்டு பேருக்குமான பொதுவான இடமா இந்த இடம் இருக்கும். ஏன்னா ஆன்மீகவாதிங்க ஆன்மீகமா சார்பாகவும் இங்க வரலாம். அது மட்டும் இல்லாம இயற்கையை நேசிக்கிறவங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா சுத்தி இருக்கிற மலைகளும் அந்த ஃபால்ஸும் உங்களுடைய மனசை வந்து கண்டிப்பா ரிலாக்ஸ் பண்ணுங்க. அதனால ரெண்டு பேருக்குமே ஏத்த இடமா தான் இந்த singirikona இங்க அமைக்கப்பட்டிருக்கு. கோயிலோட மலை உச்சியில இருந்து ஒரு அழகான வியூங்க. சுற்றியும் மலைகள் தான், நடுவுல இந்த சின்ன குன்று தான் கோயிலா காட்சி கொடுக்குது. பார்க்கவே ரொம்பவுமே அழகா இருக்கு பாருங்க. எவ்வளவு பச்சை பசேர்னு ரொம்பவுமே ரம்மியமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு மேல இருந்து நம்ம அந்த ஃபால்ஸை பார்க்கும்போது பாருங்க, அந்த தண்ணி ஏதோ பைப்ல ஊத்துற மாதிரியே ஒரு காட்சி கிடைக்குது. கோயிலுக்கு வெளியில பாத்தீங்கன்னா இந்த கோபுரத்துல பக்கத்திலேயே அழகான அந்த நரசிம்ம வரலாறும் நமக்கு இருக்குங்க. பக்த பிரகலாதன் சுவாமியை வேண்டும் போது அப்ப நரசிம்ம மூர்த்தியா காட்சி கொடுத்து இரண்ய கசிபுவை அவருடைய மடிமேல வச்சு அந்த எலும்பை எடுக்கிற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு ரொம்பவுமே தத்ரூபமா இங்க சிலைகளா வைக்கப்பட்டிருக்குங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு அதை வீடியோ எடுத்திருக்கேன். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா ரொம்பவுமே அழகா கிளியராகவும் பார்க்கலாம். இந்த மலையை பாருங்க எவ்வளவு குடஞ்சிருக்காங்கன்னு. இந்த மலையெல்லாம் குடஞ்சுதான் இங்க மேல வரதுக்கான வழியிலே ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது கார்லாம் வந்துன்னா மேலேயே பார்க் பண்ற மாதிரியான ஒரு அமைப்பும் இங்க இருக்கு. வெயில் ரொம்பவுமே அதிகமா இருந்ததால என்னால ரொம்ப நேரம் வெளியில நிக்க முடியலங்க. ஏன்னா கால்லாம் ரொம்பவுமே சுட ஆரம்பிச்சிருச்சு. சரி, எல்லாத்தையும் நம்ம வீடியோ எடுத்துட்டு அப்படியே மலைக்கு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். நான் காலையிலேயே இங்க இருந்து வீட்டுல இருந்து கிளம்புனதால என்னால சாப்பிட முடியலங்க. வர வழியும் நான் எங்கேயும் சாப்பிடல, ரொம்பவுமே பசியா இருந்தது. சரி, கோயில்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புற நேரத்துல அப்போ ஒருத்தர் கூட பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அவர் தான் சொன்னாரு, இங்க கீழவே அன்னதானம் கொடுக்குறாங்க, அதுல சாப்பிட்டுட்டு போயிடலாம், இவ்வளவு நேரம் இருந்தோம், ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணா நமக்கு கொடுத்துருவாங்கன்னு சொன்னாங்க. அந்த அன்னதான சத்திரம் தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இங்க வர பக்தர்களுக்கெல்லாம் உணவு வழங்குற இடமா தான் இந்த இடம் அமையப்பட்டிருக்கு. வரவங்க எல்லாருக்குமே உணவு கொடுக்குறாங்க. ரொம்பவுமே சூப்பரான உணவு அப்படின்னு தான் சொல்லணும். நாங்களும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்க இருந்த தட்டை நாங்களே கழுவி எடுத்துட்டு வந்து லைன்ல நிக்க ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல பாத்தீங்கன்னா எங்களுக்கு சாதமும் அதுக்கப்புறம் சாம்பாரும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுல வெண்டைக்காவும் முருங்காவும் போட்டிருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பரா இருந்தது. அது மட்டும் இல்லாம கத்திரிக்காய் கூட்டம் வச்சிருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சாதத்துக்கு ரசமும் வாங்கிட்டேன். ரொம்ப பசியா இருந்ததால மூணாவது வாட்டியும் போயிட்டு சாப்பாடோட சேர்த்து மோரும் வாங்கி சாப்பிட்டேங்க. ரொம்பவுமே சூப்பரா இருந்தது. பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டு நாம பட்னியா போகக்கூடாதுன்றதுக்காக அங்கேயே அன்னதானம் வழங்குற இந்த தொண்டு நிறுவனத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த கோயிலுக்கு வந்து நரசிம்ம மூர்த்தியும் வணங்கியாச்சு. அவர் கொடுத்த சாப்பாடையும் சாப்பிட்டு திருப்தியோட இந்த கோயிலேருந்து நான் கிளம்புறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் அதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.